ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லோட்டஸ் வினோத் பேசுகிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூலில் எப்படி குழந்தைங்களை ஃப்ரீயாக படிக்க வைக்கிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜஸ்க்கு மட்டும் ஃப்ரீயாக படிக்க வைக்கலங்க, ஸ்கூல்ஸ்க்கும் ஃப்ரீயாக படிக்க வைக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமுக்கு வந்து நேம் பார்த்தீங்கன்னா R T E, right to education, கல்வி உரிமை சட்டம், அதுதான் இந்த ஸ்கீமோட நேமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூலில் உங்களோட குழந்தைங்களை ஃப்ரீயாகவே படிக்க வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு மெயினாக மேஜராக எலிஜிபிலிட்டிஸ் என்ன, இந்த படிப்புக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எவ்வளோ சீட்ஸ் வந்து கவர்மெண்ட் அலாட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சீட்ஸ் ப்ரைவேட் ஸ்கூலில் கொடுக்க போகிறாங்க, எதில் போய் அப்ளை பண்ணுறது, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணுன்றதை நம்ம வீடியோவில் பார்ப்போம் ஒவ்வொன்றா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு எவ்வளோ சீட்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எயிட் தௌசண்ட் ஸ்கூல், எட்டாயிரம் ஸ்கூலில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சீட்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, மெட்ரிகுலேஷனாக இருந்தாலும் சரி, ஐசிஎஸ்சி சிலபஸாக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சி சிலபஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு நியர்பை இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸில் ஃபைவ் ஸ்கூல்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஃபைவ் ஸ்கூல்ஸில் நீங்கள் எந்த ஸ்கூல்ஸ்லாம் இருந்தாலும் இது அப்ளை பண்ணலாம். அதாவது மைனாரிட்டி இல்லாத ஸ்கூல்ஸ், சிறுபான்மையினர் இல்லாத ஸ்கூல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மைனாரிட்டி இல்லாத ஸ்கூல் எல்லா ஸ்கூல்லையுமே நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு கீழே அப்ளை பண்ணி உங்களோட குழந்தைங்களை ஃப்ரீயாகவே படிக்க வைக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த ஸ்கீமுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் நூறு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா அதில் இருபத்தஞ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஸ்கீம் வழியாக ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து மே டுவெண்ட்டி வரைக்கும் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா W W dot R T E dot T N G O V schools dot in இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணலாம். இந்த வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது கண்டிப்பா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே உதவியா இருக்கும். உங்களுக்கு உதவியா இல்லைனாலும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க, காசு இருக்காது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃப்ரீயாக தராங்க. ஸோ அது ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் ஸ்கூல்லையும் உங்கள் குழந்தைங்கள நீங்கள் ஃப்ரீயாகவே படிக்க வைக்கலாங்க. இது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். ஸோ மறந்துடாதீங்க, எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஸோ இதோட எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ இதோட எலிஜிபிலிட்டி என்னன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே உங்கள் குழந்தைங்க வந்துட்டு ஆறு வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளே இருந்தால் தான் இந்த ஸ்கீமுக்கு கீழே நீங்கள் வர முடியும். இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்கேஜிலேருந்து ஒன்றாவது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணீங்கன்னா அப் டு எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாகவே படிக்க வைக்கலாம் உங்கள் குழந்தைங்கள. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மெயினான எலிஜிபிலிட்டி தமிழ்நாடு சிட்டிசனாக இருக்கணும். அதர் ஸ்டேட் சிட்டிசனாக இருந்தால் இதுக்கு எலிஜிபிள் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் பாவர்ட்டி லைனு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியாக இருக்கணும். அதாவது என்னன்னா வ- வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு தான் இது எலிஜிபிள். அதாவது ரொம்ப வறுமை கோடா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு லட்சத்துக்கு கீழே உங்களோட இன்கம் இருந்தா நீங்க இந்த ஸ்கீம்ல உங்களோட குழந்தைங்களை படிக்க வைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வழியா அஞ்சு கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுக்குறாங்க. யார் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஆதரவற்ற குழந்தைகள், அதாவது அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. அவங்க இந்த ஸ்கீம்ல எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லாம டோட்டலா ஃப்ரீயாவே படிச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்தது எய்ட்ஸால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கும் டோட்டலா ஃப்ரீயா படிச்சுக்கலாம். அடுத்தது டிரான்ஸ்ஜெண்டர், மூன்றாம் பாலினத்தவர்கள், அவங்களும் இந்த ஸ்கீம்ல படிச்சுக்கலாம். அடுத்து ஹேண்டிகேப் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஊனமுற்ற குழந்தைகள், அவங்களும் இந்த ஸ்கீம்ல படிச்சுக்கலாம். லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளர்கள், ஸோ அந்த ஸ்வீப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களோட குழந்தைங்களை இந்த ஸ்கீம்ல ஃப்ரீயாவே படிக்க வச்சுக்கலாம். இவங்களுக்கெல்லாம் மட்டும்தானா அப்படின்னு கிடையாது, இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து டோட்டலாக ஃப்ரீயாக படிக்க வைக்கிறாங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவோட இன்கம் வந்து டூ லேக்ஸ்குள்ளார இருக்கணும். அந்த மாதிரி டூ லேக்ஸ்குள்ளார உங்களோட இன்கம் இருந்தால் உங்களோட குழந்தைங்களை இந்த ஃப்ரீ ஸ்கீம்லேயே நீங்கள் படிக்க வைக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இந்த ஸ்கீமில் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ ஒரு ஸ்கூலில் வந்துட்டு அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணியிருந்தா ஓப்பனாக வந்துட்டு முன்னுரிமை கொடுத்த முன்னுரிமை கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போக மீதி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து குலுக்கல் முறையில் எடுத்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்கூலில் இருபத்தஞ்சு சீட்ஸ் தான் ஃப்ரீ சீட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நூறு பேர் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து தான் இந்த இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கு கீழே உங்களோட குழந்தைங்களை படிக்க வைக்க என்னன்னா மெயினாக ஒரு ஆறு ஏழு டாக்குமெண்ட்ஸ் தேவை. என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னா ஆதார் கார்டு, அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட், அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அடுத்து பர்த் சர்டிஃபிகேட், அடுத்து பேரண்ட்ஸோட ஐடி ப்ரூஃப், அடுத்து ரெசிடென்ஸ் ப்ரூஃப். இந்த ரெசிடென்ஸ் ப்ரூஃப் எதுக்காக அப்படின்னா உங்க ஏரியால இருக்கக்கூடிய ஸ்கூல்ல தான் நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்றதுக்காக. ஸோ உங்க ஏரியால இருக்கக்கூடிய நியர்பை ஸ்கூல்ஸ்ல மேக்ஸிமம் ஃபைவ் ஸ்கூல்ஸ்ல உங்களோட அப்ளிகேஷனை நீங்க போடலாம். அதுல இருந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்கூல்ல உங்களுக்கு இந்த ஸ்கீம் வழியா நீங்க படிக்கலாம். ஸோ thank you friends. இதே மாதிரி ரெகுலரா எப்படி ஃப்ரீயா படிக்கிறது, எப்படி ஸ்காலர்ஷிப் வழியா உங்க குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, எப்படி ஸ்காலர்ஷிப் நம்ம அப்ளை பண்றது, பிரைவேட் ஸ்காலர்ஷிப் என்னென்ன இருக்கு அப்படின்னு ரெகுலரா நம்ம வீடியோ போடுறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலரா நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ முடியாதவங்களுக்கு எல்லாத்துக்கும், நிறைய பேர் முடியாத குழந்தைங்க இருக்காங்க, படிக்க வைக்க முடியாம நிறைய பேரண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you friends, thank you, bye bye.